Hello friends, நம்ம எல்லாருக்குமே ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும் பொழுது அந்த குழந்தை கேர்ள் பேபியா பாய் பேபியா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுல கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் அதிகமாகவே இருக்கும். எல்லாருமே ஸ்கேன் பண்ணிட்டு வந்து ஃபஸ்ட்டு பார்க்குறது அது heartbeat தான். இந்த ஹார்ட் பீட்டை வச்சு நிஜமாவே அது கேர்ள் பேபியா பாய் பேபியான்னு தெரிஞ்சுக்க முடியுமா? இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? 140க்கு கீழே heartbeat ரேஞ்ச் இருந்தது அப்படின்னா பாய் பேபினும், 140க்கு மேலே போயிடுச்சுன்னா அது கேர்ள் பேபி தான் அப்படின்னு நிறைய வீடியோஸ்லாம் பார்த்துருப்போம். நீங்கள் ஃபஸ்ட்டு மந்த்லேருந்து 9th month வரைக்கும் ஒவ்வொரு டைம் ஸ்கேன் பண்ணும்பொழுதும் அந்த குழந்தையோட heartbeat வந்து சேஞ்ச் ஆகிட்டே தான் இருக்கும். ஒரு டைம் 140க்கு கீழேயும் இருக்கலாம், அதுக்கு அடுத்த டைம் நீங்கள் பார்க்கும் பொழுது 140க்கு மேலேயும் போகலாம். ஸோ அதை வச்சு நம்ம அந்த பேபியோட ஜெண்டர் வந்து கரெக்டாக சொல்லவே முடியாது. நீங்கள் எந்த டாக்டர் கிட்ட கேட்டாலும் இதுதான் உண்மை. இதற்கான ஆராய்ச்சிகள்லாம் வந்து நிறைய போயிட்டே தான் இருக்கே தவிர இதற்கான கரெக்டான ப்ரூஃபோடு வந்து நம்ம சொல்ல முடியாது. ஆனால் நீங்கள் யூடியூப்பில் போய் நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா என்னோட scanreport இதுதாங்க, இதில் பாருங்கள் heartbeat வந்து 140க்கு கீழே இருக்குது, எனக்கு பாய் பேபி தான் அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி 140க்கு மேலே போயிருக்கு கேர்ள் பேபி தான் அப்படிங்கிறதுக்கான எக்ஸாம்பிள்ஸும் நிறையா போட்டிருப்பாங்க. இதில் என்னங்க இருக்குது? இருக்கிறதே ரெண்டு gender, girl or boy. So நிறைய பேருக்கு அது லக்கில் வந்து கரெக்டாக அமைஞ்சிருக்கலாம், ஆனால் அது வந்து உண்மையே இல்லை. ஸோ நீங்கள் உங்கள் pregnancy டைமில் இந்த மாதிரி வீடியோஸ்லாம் பார்த்து கன்ஃபியூஸ் ஆகவே ஆகாதீங்க. உங்களுக்கு 140க்கு மேலே இருந்தாலும் பாய் பேபி பிறக்க சான்சஸ் இருக்குது, 140க்கு மேலே இருந்து கேர்ள் பேபியும் பிறக்க சான்சஸ் இருக்குது. ஸோ இதை வச்சு நீங்கள் அப்போவே, அதாவது டெலிவரிக்கு முன்னாடியே நீங்கள் கேர்ள் பேபி தான் பாய் பேபி தான் அப்படிங்கிற ஒரு தாட்க்கு வந்து நீங்கள் போகவே போகாதீங்க. நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும் பொழுது நிறைய யூடியூப்பில் இந்த மாதிரி வீடியோஸ்லாம் பார்த்துருக்கேன். அப்போ எனக்கெலாம் தோணும், ஒவ்வொரு ஸ்கேன் பண்ணிட்டும் அச்சோ இது கேர்ள் பேபி பாய் பேபி அப்படின்னு தோணும். ஆனால் நானே ஒரு பெரிய எக்ஸாம்பிள் தான். ஏன்னா எனக்கு ரெண்டு குழந்தைகளில் ஃபஸ்ட்டு பேபிக்கு பார்த்தீங்கன்னா heartbeat 140க்கு மேலே தான் இருந்துச்சு. சொல்லப்போனால் 150 கரெக்டாக இருந்துச்சு. அதே மாதிரி கேர்ள் பேபி தான் பிறந்தாங்க. ஸோ இது உண்மை அப்படின்னு நான் ஃபஸ்ட்டு pregnancy யில் நினச்சேன். ஆனால் செகண்ட் pregnancy லையும் அதே 150 தான் இருந்துச்சு. ஆனால் பிறந்தது என்னமோ பாய் பேபி தான். heartbeat 9th month வரைக்கும் நிமிஷத்துக்கு நிமிஷம் சேஞ்ச் ஆகுமே தவிர அது கரெக்டாக இருக்கவே இருக்காது. ஸோ இதெல்லாம் பார்த்து கன்ஃபியூஸ் ஆகாமல் உங்களோட pregnancy யை நீங்கள் ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுங்கள். எந்த குழந்தை பிறந்தாலும் ஆரோக்கியமாக பிறக்கட்டும், ஹெல்த்தியாக பிறக்கட்டும்னு மட்டும் நினைங்க. Thank you.